Kanni rasi அன்பர்கள், உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு வந்து செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் உங்க சுயஸ்தானத்துல செவ்வாய் இருக்காருங்க. அப்ப கன்னி அதீத புத்திசாலித்தனம், திறமையான பர்சனாலிட்டிஸ், கச்ச கச்ச கச்சன்னு பேச மாட்டேங்க. நாலே வார்த்தை பேசினா கூட நச்சுன்னு நங்கூரம் போட்ட மாதிரி பேசக்கூடியவங்க. அவ்வளவு டக்குன்னு கோவம்ன்றது வராது. ஆனா இப்ப என்னவோ தெரியலைங்க, எனக்கு சட்டுன்னு கோவம் வருது, டக்குன்னு டென்ஷன் ஆகுறேன், ஆத்திரப்படுறேன், கத்துறேன், இரிட்டேட் ஆகுறேன், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும். செப்டம்பர் பதிமூணு என்ன ஆகுது, உங்களுக்கு வந்து சுயஸ்தானத்துல இருக்க செவ்வாய் என்ன பண்ணுவான், ரெண்டாம் பாவத்துக்கு வந்துருவான். ரெண்டாம் பாவம் அப்படின்றது தன குடும்ப வாக்குஸ்தானம், அங்க வந்து உட்கார்ந்துடுறான். பொதுவா தன குடும்ப வாக்குஸ்தானத்துல செவ்வாய் வந்து உட்கார்றான் அப்படின்னும் போது குடும்பத்துல பெருசா வந்து காசு பணம் வசதி எல்லாம் இருக்கும். ஆனா நிம்மதி அப்படின்றது இருக்காது. காலையில ஒரு பஞ்சாயத்து, சாயங்காலம் ஒரு பஞ்சாயத்து, நைட் ஒரு பஞ்சாயத்து, இப்படின்ற மாதிரி ஃபேமிலியில பிரச்சனைகள் அப்படின்றது வரும். ஆனா அந்த பிரச்சனைகள் அப்படின்றது ரொம்ப இன்டென்சிஃபைடா ரொம்ப பெரிய லெவல்ல வராது. காரணம் என்ன அப்படின்னா, குருனோட பார்வை வந்து செவ்வாய் மேல இருக்கு. குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. சும்மா ஒரு பத்து பர்சன்ட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், பட் இருந்தாலும் அந்த மாதிரி வரும் அப்படின்றது நாங்க உங்களுக்கு சொல்றோம். தேவையில்லாத பிரச்சனை பேசுறது, நீங்களே கோவமா வந்து பேசுறது, ஆஹ் மத்தவங்களுக்கு வாக்கு கொடுத்து மாட்டிக்கிறது, இந்த மாதிரி எல்லாமும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ஆறாம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு. பொதுவா ருணரோக சத்ருஸ்தானத்துல ராகு இருக்கா அப்படின்னும் போது எதிரிகள் இருக்க மாட்டாங்க, அது ஒரு பெரிய பிளஸ். ராகு அங்கெல்லாம் இருக்கலாம், அப்டக்கிள்ஸ் இருக்கும், பட் பியாண்ட் that challenges இருக்கும். அந்த இடத்துல இருக்கிறது நல்லதுதான். அதுக்கும் மேல எனக்கு ஸ்கின் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் மாதிரி வந்துருமே, கடன் வாங்கினா கடன் வட்டி போட்டு வட்டி குட்டி போட்டு இப்படி எல்லாம் வருமே அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, குருனோட நேரடி பார்வை இருக்கு. குருனோட பார்வை இருக்கிறதுனால, குரு சண்டால யோகம் இருக்கிறதுனால ஒரு வருஷம் சாலிடா ராகுனால வரக்கூடிய எந்த கெடுபலன்களும் வராம குரு காப்பாத்துவார். சோ கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி ஏழாம் பாவத்துல சனி கண்டக சனியா இருக்காரு. கண்டக சனி தான் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. இங்க நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அப்ப நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் சனியை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. அவர் பாட்டுன்னு அவரு இருக்காரு, நம்ம பாட்டு நம்ம வேலையை செய்யலாம். சரிங்களா? ரொம்ப சிம்பிள். அதுக்கப்புறம் பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானத்துல குரு பகவான். Kanni rasi அன்பர்கள், இந்த ஒரு வருஷமும் நீங்க எந்த தொழில் செய்றீங்க அப்படின்னாலும் அந்த தொழில்ல அபரிவிதமான ஒரு மேன்மை, முன்னேற்றம், வளர்ச்சி அப்படின்றத சாலிடா குரு பகவானே கொடுத்துருவாரு. கவலைப்பட வேண்டாம். சுய ஜாதகத்துல தசை நல்லா இருக்கா, தசநாதன் வலுவா இருக்கானா, அதை மட்டும் பாத்துக்கோங்க. அதுக்கும் மேல பதினோராம் பாவம் லாபஸ்தானத்துல சுக்கிரன். லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கா அப்படின்னும் போது பொதுவாவே ஒரு சுய ஜாதகத்துல லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கான். அவன் வந்து பாருங்க நல்ல சாரம் வாங்கியிருக்கான். அவன் நட்சத்திர சாரம் வாங்குறது பெருசா பாபியோட இல்ல, ஒரு சாதகமான சாரம் தான் வாங்கியிருக்கான். பெருசா அவன் மேல பாபினோட பார்வை இல்ல, ஆஹ் குருனோட பார்வை இல்லாட்டி போது, பெருசா பாபினோட பார்வை இல்ல, வீடு கொடுத்தோம்னா நல்லா இருக்கா. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது பொதுவாவே சுய ஜாதகத்துல இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த சுக்கிரனோட தசை வரும்போது இவங்க நூறு ரூபாய்க்கு சம்பாரிச்சா பத் அதாவது நூறு ரூபாய்க்கு வேலை செய்யறாங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் லட்சம் ரூபாய் கூட சம்பாதிப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம், ஒரு திடீர் தன பிராப்தி. சும்மா எங்கேயோ வந்து ஒரு குப்பமேட்டுல இருக்கும் கூட கோபுரத்துல போய் உட்காருவாங்க. அந்த மாதிரி ஒரு வசதியும் வாய்ப்பையும் சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அப்ப கோச்சார பிரகாரம் சுக்கிரன் லாபஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு அப்படின் போது நீங்க எந்த தொழில் செய்யறீங்க, நீங்க உப்பு உப்பு வியாபாரம் பண்ணாலும் சரி, புளி வியாபாரம் பண்ணாலும் சரி, புண்ணாக்கு வியாபாரம் பண்ணாலும் சரி, அதுல வந்து ஒரு நல்ல லாபம் அப்படின்றத சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரி, இது வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் லாபஸ்தானத்துல சுக்கிரன் உட்கார்றாரு. செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி லாபஸ்தானத்துல இருந்து மாறி விரயஸ்தானத்துக்கு வர்றார். அப்ப விரயஸ்தானத்துல உட்கார்ற சுக்கிரன் தேவையில்லாத செலவு கொடுத்துருவானா அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்க. நீங்க ஒரு செலவு பண்றீங்க, அந்த செலவுனால உங்களுக்கு அதீத மகிழ்ச்சி வருது, சந்தோஷம் வருது, ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. அந்த மாதிரி செலவு அப்படின்னா என்ன, நீங்க பெண்கள் வச்சுக்கோங்களேன், நல்ல புடவை வாங்குறது, ஷாப்பிங் போறது. ஆஹ் நம்ம சுக்கிரன் அப்படின்னாலே ஆடை ஆபரணங்கள், அலங்கார பொருட்கள் இந்த மாதிரிலாம் வரும். வீட்டுக்கு தேவையான ஃப்ரிட்ஜ் வாங்குறது, வீட்டிலேயே ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், என்ன விஷயம் இருக்கு, சும்மா வந்து பாருங்க, ஆஹ் இந்த வேக்யூம் கிளீனர் வாங்குறது, மாப்பு போடுறது கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப்புக்கு மிஷின் வருது பாத்தீங்கன்னா, ரோபோட்டிக் மாப்பு, அந்த மாதிரி வாங்குறது, ஏதோ ஒண்ணு வாங்குவீங்க. இல்ல வந்து பாருங்க, அழகா போய் ட்ரெஸ்ஸஸ் எடுப்பீங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்றது வரும். இந்த மாதிரி நடக்கும். ஒரு சிலர் வீடு வாங்குவீங்க. சோ இந்த மாதிரி வீடு கிரக பிரவேசம் பண்ணுவீங்க. இப்படி ஆடம்பர செலவு, ஆடம்பர விஷயங்கள், அதனால மகிழ்ச்சி அப்படின்றது வரும். இப்ப செப்டம்பர் பதினாலுக்கு, அதான் செப்டம்பர் பதினாலுக்கு மேல இந்த பன்னெண்டாம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்க சுக்கிரன் இதெல்லாம் பண்ணுவார். அதுக்கும் மேல வந்து பாருங்க, இந்த பன்னெண்டாம் பாவத்துல ஆல்ரெடி சூரியன் பிளஸ் கேது பிளஸ் புதன் சேர்க்கை அப்படின்றது இருக்கு. இது என்ன நம்மளுக்கு வந்து ஒரு விஷயத்தை இன்சிஸ்ட் பண்ணுது அப்படின்னா, சூரியனும் கேதுவும் புதனும் இணைவு என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலும் திறமையினாலும் ஆளுமையினாலும் ஃபாரின்ல வந்து பாத்தீங்கன்னா எனக்கு ஒரு லிங்கை கிரியேட் பண்ணிட்டேன். ஃபாரின்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் போயிட்டு வரதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணிட்டேன். ஃபாரின்ல வர்த்தகம் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணிட்டேன். புரியுதுங்களா? ஆஹ் நான் வந்து வெளியில டூருக்கு அங்க வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு ஒரு வீசா, அந்த மாதிரி நிறைய விஷயம் கிடைச்சிச்சு. அங்க போய் பிசினஸ் பண்ணலான்னு பிளான் பண்றேன். அங்க ஃப்ரெண்ட்ஷிப் மூலியமா நான் டூருக்கு போறேன். இப்படி ஏதோ ஒண்ணு நடக்கும். இது ஒரு பெரிய பிளஸ் இல்லைங்களா? அதுக்கும் மேல வந்து பாருங்க, செப்டம்பர் பதினஞ்சு என்ன பண்ணுவாரு, புதன் இந்த காம்பினேஷன் வந்து பிரிஞ்சு வந்து உங்க சுயஸ்தானத்துக்கு வர்றாரு. ஒரு நாள் மட்டும் அங்க தனியா இருப்பார், அங்க உச்சம் பெற்று உட்கார்றாரு. செப்டம்பர் பதினாறு பின்னாடியே வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்துருவார். அப்ப சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை கன்னியில் உங்க சுயஸ்தானத்தில் சனியனோட வக்ர பார்வை இருக்கு. இது என்ன பண்ணும்னா, என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் ஆளுமையினாலையும் திறமையினாலும் நான் எல்லாத்தையும் சாதிப்பேன் அப்படின்ற ஓவர் கான்பிடன்ஸை கொடுத்துரும். அந்த ஓவர் கான்பிடன்ஸ் மட்டும் வேண்டாம். அப்ப உங்களுக்கு உங்க சுயஸ்தானத்துல ஃபர்ஸ்ட் செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் செவ்வாய் இருக்கான். கோவம், டென்ஷன், ஆத்திரம் வேண்டாம், தேவையில்லாத பேச வேண்டாம், தேவையில்லாத வாக்கு வேண்டாம். அதுக்கும் மேல செப்டம்பர் பதினாறுல இருந்து கடைசி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சூரியனும் புதனும் சனியனோட வக்ர பார்வை இருக்காங்க. அப்ப ஓவர் கான்பிடன்ஸ், என்னால எல்லாம் முடியும் அப்படின்னு பெருசா அகலக்கால் வைக்கிறது வேண்டாம். அப்ப எப்பயுமே உங்களோட சுயம் சார்ந்து, வாக்கு சார்ந்து, கோபம் சார்ந்து நிறைய விஷயங்கள்ல கவனமா இருக்கீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா இனிய மாதம் அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணுமா? ஏன்னா இந்த மாசம் எனக்கு என்ன நடக்கும், இல்லைன்னா எனக்கு வேற ஆஹ் லைஃப்ல வந்து பாருங்க பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன். உங்ககிட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை பெறணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.